ரசிகர்களுக்கு ravi mohan அவரு அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. vishal அவருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கா, தன்னோட மகளோட கடைசி ஆசைய எப்பவுமே நிறைவேற்றாம விடக்கூடாதுன்னு பிறந்த நாள் அப்ப டக்குன்னு ilayaraja அவர்களும் நிறைவேற்றி இருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ravi mohan அவரு இப்ப அவருடைய அடுத்தடுத்து பட வேலைகள்ல பிஸியா இருக்காரு. கடைசியா காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற படத்துல நடிச்சாரு. அந்த படத்தை கிருத்திகா உதயநிதி அவங்க தான் இயக்கி இருந்தாங்க. நித்யா மேனன் அவங்களும் அந்த படத்துல நடிச்சாங்க. படம் ரொம்பவே ஃபன்னான, அதாவது காமெடியான படம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப அடுத்தடுத்து அவரு பெரிய படங்கள்ல நடிக்க இருக்காரு. அதாவது தனி ஒருவன் 2 இந்த மாதிரி அடுத்தடுத்து நல்ல கதைகளை தேர்வு செஞ்சு நடிக்க இருக்காரு. எந்த ஒரு கிசுகிசுகள்லயும் சிக்காம இருந்த இவரு சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனையால ரொம்பவே உடைஞ்சு போயிருந்தாரு. ravi அவரு கடைசியா காதலிக்க நேரமில்லை படத்துல நடிச்சாரு. படத்துக்கு ஓரளவு தான் பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இந்த நிலையில அவர் அவருடைய இன்ஸ்டா பக்கத்துல 2025ஆம் ஆண்டு ஆரம்பித்து ஒரு மாசம் போயிருச்சுங்க, பறந்து போயிருச்சு. இந்த வருஷம் நீங்க எதை செஞ்சாலும் நிம்மதியா செய்யுங்க, சந்தோஷமா செய்யுங்க, பொறுமையா செய்யுங்க, நீங்க எல்லாருமே மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படின்னு நானும் நம்புறேன். எதை செஞ்சாலும் காதலோட பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு பதிவிட்டிருந்தாரு. ரசிகர்களுக்காக இந்த ஒரு அட்வைஸ் அவர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இனி எனக்காக வாழ்க்கைய வாழ போறேன், நான் ரொம்ப சந்தோஷமா வாழ போறேன், என்னோட வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வர போறேன் அப்படின்னு ravi அவர் சொல்லியிருந்தாரு இல்லையா? அதே போலதான் இப்ப 2025ல அடுத்தடுத்து படங்கள்ல ரொம்ப பிஸியா நிறைய முடிவுகளை எடுத்திருக்காராம். அடுத்தடுத்த பட வேலைகளையும் தீவிரமா பார்த்துட்டு இருக்காராம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சிவகார்த்திகேயன் அவருடைய பட இயக்குநரோடு திடீர்னு vishal அவரு சந்திப்பை நடத்தியிருக்காரு. அதாவது bigg boss முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா bigg boss பிரபலங்களுக்கு வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி மிகுந்த எதிர்பார்ப்பு இருக்கும்ல, அதே போலதான் சிவகார்த்திகேயன் அவருடைய நடிப்புல அயலான் அப்படிங்கிற படத்தை இயக்கி இருந்தாரு ஆர் ரவிக்குமார். இந்த படத்துக்கு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. இப்ப அவரோட அடுத்த படத்துக்கான முயற்சியில இறங்கி இருக்காரு. திடீர்னு vj vishal அவர் பாத்தீங்கன்னா அவரை சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பு வழியா ரெண்டு பேரும் திரைப்படத்துல இணைந்து பணியாற்ற இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. பிப்ரவரி 13 இன்னைக்கு vishal அவர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட இருக்க நிலையில புதிய படத்துக்கான அறிவிப்பு கண்டிப்பா வெளியிடுவாங்களா, இந்த அப்டேட்டை சொல்லுவாங்களான்னு எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா எது நடந்தாலும் வாழ்த்துக்கள். நீங்க பிக் பாஸ்க்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதே இந்த சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான். எல்லாருமே bigg boss போட்டியாளர்கள்ல நிறைய பேர் அவங்க கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கான ஒரு இடத்தை பிடிக்க தான் போராடினாங்க. ஒரு சிலருக்கு நல்ல வாய்ப்பும் கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. அதே போலதான் bhavatharini அவங்களுடைய மறைவு எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. ஒரு வருஷம் நிறைவடைந்திருக்கு. அவங்களுடைய பிறந்த நாள் மற்றும் திதி ஒரே நாள்ல வந்திருக்கு. அதனால bhavatharini அவங்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியெல்லாம் நடந்திருக்கு. இதுல நிறைய உருக்கமான bhavatharini அவங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துகிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம மகளோட ஆசையை நிறைவேற்றியே ஆகணும் அப்படிங்கிற வகையில ilayaraja அவங்களும் bhavatharini அவங்களுடைய பெயர்ல ஆர்கெஸ்ட்ரா ஒண்ணு தொடங்க இருக்காங்களாம். அதாவது 15 வயதுக்குட்பட்ட சிறுமிகள் அடங்கிய ஆர்கெஸ்ட்ரா குழுவை தொடங்க இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. bhavatharini அவங்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில பேசின அவரு, பவதாவோட பிறந்த நாள் திதியும் ஒரே நாள்ல வந்திருக்கு, இதெல்லாம் வேற எங்கேயுமே நடந்ததே கிடையாது அப்படின்னு நெகிழ்ச்சியோட பேசியிருக்காரு. ஆனா அவங்க குடும்பம் இப்ப வரைக்குமே ரொம்பவே அவங்கள மிஸ் பண்றாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.